போர் பதற்றம் காரணமாக முப்படை தளபதிகளுடன் பிரதமர் நரேந்திர மோடி முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். போர் பதற்றம் குறித்து முப்படை தளபதிகளுடன் பிரதமர் நரேந்திர மோடி முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, இந்த ஆலோசனையின் முக்கியத்துவம், நோக்கம் குறித்த விவரங்கள்.
கடந்த 3 மணி நேரமாக தொடர்ச்சியாக பிரதமர் மோடி அவர்கள் இந்திய நாட்டினுடைய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படை தளபதிகள், அதே போல தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்டோரோடு தொடர்ச்சியான ஒரு மிக முக்கியமான ஆலோசனையில் வந்து ஈடுபட்டு வருகிறார். தொடர்ச்சியாக 3 தினங்களாக பாகிஸ்தான் ராணுவம் இந்தியா மீது ட்ரோன்களை கொண்டு தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வரக்கூடிய நிலையில அது தொடர்பான பல்வேறு விளக்கங்களை இந்தியா தரப்பிலிருந்து அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியான ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து முறியடிக்கக்கூடிய செயலில் வந்து இந்திய ராணுவம் வந்து ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில ஒரு மிக முக்கியமான அந்த ஒரு ஆலோசனை கூட்டமானது பிரதமருடைய இல்லத்தில் தொடர்ச்சியாக வந்து நடைபெற்று வருகிறது. அதில் வந்து முப்படை தளபதிகள், அதே போல தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், அதே போல பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸினுடைய ஆலோசகர் உள்ளிட்ட பலரும் வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. அடுத்தடுத்த கட்டமாக பாகிஸ்தான் ராணுவம் வந்து இந்தியாவை நோக்கி முன்னேறி வரும் பட்சத்தில் எத்தகைய ஒரு நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல விஷயங்கள் தொடர்பான ஆலோசனையானது வந்து இந்த கூட்டத்தில் வந்து நடைபெற்றிருக்கிறது. அடுத்ததாக இன்று மாலைக்குள் ராஜ்நாத் சிங் அல்லது மற்ற மிக முக்கியமான அமைச்சர்கள் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து இந்தியா அடுத்த கட்டமாக எடுக்கக்கூடிய நடவடிக்கை தொடர்பாக விரிவாக விவரிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.